டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் குளறுபடி, மறுதேர்வு நடத்த வேண்டும் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தல். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வில் குளறுபடி நடந்திருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு மறுதேர்வு நடத்த வேண்டும் என்று தமிழக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் கடந்த பன்னிரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நடந்த குரூப் ஃபோர் தேர்வு ஆரம்பிக்கும் முன்னரே மதுரையில் வினாத்தாள் தனியார் ஆம்னி பேருந்தில் முறையாக சீலிடப்படாமல் கதவின் மேல் ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் ஒட்டப்பட்ட நிலையில் அனுப்பப்பட்டது சர்ச்சையானது. பிறகு தேர்வு வினாத்தாளில் பல கேள்விகள், குறிப்பாக தமிழ் பாடக்கேள்விகள் சிலபஸுக்கு அப்பாற்பட்டிருந்ததாக பல்வேறு தேர்வர்கள் புகார் தெரிவித்தனர். இந்த நிலையில் தற்போது சேலத்திலிருந்து சென்னைக்கு அனுப்பப்பட்ட விடைத்தாள்களில் அடங்கிய பெட்டியில் முறையாக சீலிடப்படாமல் ஆங்காங்கே உடைக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வருகின்றன. குரூப் ஃபோர் பதவிகள், குறிப்பாக விஏஓ பதவி என்பது தமிழ்நாடு அரசின் வேர் போன்றது. ஜாதி மத பேதமின்றி ஏழை எளிய பின்னணி கொண்ட மக்கள் அரசு அதிகாரிகள் ஆக வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தில் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட பதவி என்று கூறியுள்ளார். பல லட்சம் மாணவர்களின் கனவாக இருக்கக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வு என்பது எவ்வளவு முறையாக நடத்தப்பட வேண்டியது. ஆனால் இந்த ஸ்டாலின் மாடல் அரசோ மெத்தன போக்கில் உச்சத்தில் இந்த தேர்வை நடத்தி தேர்வர்களின் வாழ்க்கையோடு விளையாடியுள்ளது என்று கூறியுள்ளார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஜூலை பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற குரூப் ஃபோர் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும், உடனடியாக மறுதேர்வு வைக்க வேண்டும் எனவும், குரூப் ஃபோர் குளறுபடிகள் குறித்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். தொடர்ந்து இதுபோன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.